ஓம் பவானி நமக, ஓம் துர்காயை நமக, ஓம் திரிபுராயை நமக, ஓம் மகாமகாயை நமக, ஓம் மங்களாயை நமக, ஓம் ஜெகஜனனி நமக, ஓம் ஜெகதாம்பிகை நமக, ஓம் மதுகைதவாசின்யே நமக, ஓம் மங்களாயை நமக, ஓம் சர்வாபரணப்பிரதாயை நமக, ஓம் சத்ரு சம்ஹாரவாசின்யே நமக, ஓம் சர்வஜனவசியாயை நமக, ஓம் தனவசியாயை நமக, ஓம் ராஜாங்கவசியாயை நமக, ஓம் குலசம்பதாயை நமக, ஓம் கோபத்ரி நமக, ஓம் இச்சாசக்தி நமக, ஓம் ஞானாசக்தி நமக, ஓம் கிரியாசக்தி நமக, ஓம் சாந்திகலாய நமக, ஓம் பிரதிஷ்டாகலாய நமக, ஓம் வித்யாகலாய நமக, ஓம் தாரண்யே நமக, ஓம் அபயாம்பிகை நமக, ஓம் அனுகிரக வல்லவாயை நமக, ஓம் வனவாசினி நமக, ஓம் வனதுர்க்கை நமக, ஓம் வனபத்ரகாளி சுவாமினே நானாவித பரிமள மந்திர குங்குமார்ஜன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் யோ வாம் புஷ்பம் வேதாः புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ய ஏவம் வேதாः யோபாமாயதனம் வேதாः ஆயதனவான் பவதி. ஆபோ அக்னிராயதனம் வேதாः ஆயதனவான் பவதி. ய ஏவம் வேதாः யோபாமாயதனம் வேதாः ஆயதனவான் பவதி. தேவதேவோத்தம சார்வகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி ஸ்ரீ வனபத்ரகாளி அம்பிகா சுவாமினக நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம் சூடசோபசாரக ஸ்வர்ண புஷ்பாஞ்சலிம் மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். இதிகி பஞ்சபிராணஸ்தோத்திர பிரியாயை பஞ்சபிராணஸ்தோத்திரம் அவதாரயாதே. மங்கையற்கரசி வளவர்கோன் பாவாய் வரிவளை கைமணமானே பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் வரவ உங்கள் அல்லொருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளியே அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த அளவாயாவதும் இதுவே. நன்றுடையானை தீயதில்லானை நரைவள்ளேழும் கொண்டுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சீரார்பள்ளி கொண்டுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே. நெய்யாத மனதினை நெய்விப்பாய் நித்தருவே. ஐயா நீ உலாம் போன்று அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாடும் செய்யாயோருள் உலகை நோக்கிய சுந்தரரே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் வந்தருள் செய்தவன் மன்னுக தில்லை தன்னுள் ஆலித்தும் வந்தனர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. காதலாகிக் கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்விப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் வந்து சென்னை குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார்ச்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நீயுமெந்தன் புந்தியில் என்னாலும் பொருந்துகவே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா சைரவி ஆய் நன்மறை சேர் திருநாமம் கொண்ட ஒண்டிப்புதூர் நொய்யல் நதிக்கரை தன்னில உறையும் மாதேவியே. வனபத்ரகாளித்தாயே நின்னை அனுதினமும் மனதில் சத்தியமும் நித்தமுமாய் நினைக்கும் அன்பர்க்கு அகிலமதில் நோயின் மைதனம் தானியம் கல்வி அழகு புகழ் வாழ்நாள் முழுவதும் வெற்றி சந்தானமாக நல்லுகர்வு வலிவு துணிவு கீர்த்தி என்னும் பதினாறு பேர்களையும் தந்தருளி சுகானந்த வாழ்வளிப்பாய் தாயே வனபத்ரகாளி உமையே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சூரக்க மன்னன் கோன்முறை அரசும் செய்ய குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள்வன பத்ரா காளி நின்னாமம் விளங்குக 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 உலகமெல்லாம். ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் வனபத்ரகாளி ஆதி வனபத்ரகாளி தேவி வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் வனபத்ரகாளி ஓம் நமோ. ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி ஸ்ரீ வனபத்ரகாளி மாதா கி ஜெய். வந்தே வனபத்ரகாளிச்ச உன் பாதாரவிந்தே இது பரிபூரண சரணாகதி. யோமாருத்ரமஸ்தந்தः இது ஆனந்த நித்ய சுபமங்கலம் அமிர்தமஸ்தகாந்தவேஷ்டும் இது நித்ய சுபமங்கலம். மங்களாய பவதி இது நித்ய சர்வமங்கலம். ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி தேவி வனபத்ரகாளி நமோஸ்துதே.